இப்ப யார் யார் வீடு கட்டுறா?
இதெல்லாம் சாமி எல்லாம் சொல்ல முடியாது.
அப்ப கல்லு எப்படி வச்சுக்கிறான் பாருப்பா அடுக்கு. இந்த மாதிரி வீடு கட்டணும்னா இப்ப எவன் கட்டுவான்? உங்க பழைய வீடுக்கு இது பேர் தான்.
உங்க கல்லுல காலம் எட்டணும்.
என் வீட்டுக்கு எத்தனை வர நானும் வச்சுக்கலாம்.
கோயிலுக்குறோம். ஏன்
மூஞ்சல் தான், என்ன மாதிரி கல்லு அடிக்கிறான் பாரு.
அப்படியே பூஜை கீழே வந்து பார்த்தா இந்த கற்களெல்லாம் டிசைனிங் அழகாக இருக்கும். எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே வந்து பெருசாகவும் ரொம்ப ஊசியாக நிற்கிறதுக்கும் இப்படி அழகாக செஞ்சு ராணியோ யார் நல்லா இருந்ததோ இப்படி பண்ணி வச்சாங்க. சூப்பராக பண்ணி வச்சாங்க பாருங்க.
அம்மிக்கல்லு, ஏந்திர கல்லு, கல்லூர்ல
ராணி மஞ்சள் அரைக்கிறதுக்கு உரல்.
இதுதானா அது?
ஆமாம், அதுக்கு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் மண்டபம், ஆயிரம் காலத்து மண்டபம் பண்ணுவாங்க.
எங்கே போகிறீங்க மேலே?
ஆ
இதோ இது பாரு, குளம் பார்த்துட்டு போகலாம்.
குளம் இருக்குதா?
இதா.
ஓ, இதுதான் ராணி பிடிக்கிற குளமா?
வாட்ச்மேன் கட்டினுங்கிறான். வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி என்ன இப்பதான் யாரா இது வேணான்ற வருமானம் உயிராக பார்த்து வந்து இருந்தேன்.
உங்களை எடுக்கல, உங்களை எடுக்கல.
ராஜா வாழ்ந்த காலத்துல வாழ முடியல.
ஓ, பின்னாடி கோபுரம் இருக்குது.
இது எதுக்கு கட்டினாங்க சொல்லு?
ஓ, செம்ம சீனாகுது பாரு அது.
எல்லாமே செங்கல் தான், செங்கல்லாக தான் வடிவமைக்கப்பட்டதான் எல்லாமே. இப்போதான் எல்லாம் அழகாக டிசைன் போட்டு சூப்பராக அங்கே உட்கார்றது பண்ணுறதெல்லாம் சூப்பராக பண்ணி
என்ன மாதிரி அழகா இருக்கு.
பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே அந்த செங்கல்.
ம். என்னம்மா அந்த ரெண்டு அங்கேயே இருக்குது.
ஏன்டா பார்த்தேன்?
அது இல்ல, அங்க இருக்குது, அங்க இருக்குது. ம், இது கிணறு.
கிணறு தண்ணி குடிக்க
அங்க சுரங்கம் மாதிரி ஒன்று இருக்கும், உள்ளதான் தண்ணி இருக்கும் உள்ள.
ஆ, இப்ப வந்துட்டு இருக்கு. ஒரு ஏரியாக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்குது இது.
ஃபுல்லாக அதுல கருங்கல், மேலே ஃபுல்லாக செங்கல் பாருங்க.
இதுவா?
நேரா அது.
இது இது மேல ஏறுறதா?
ம்.
இதுல ஏரியா இப்போ ஒரு வழி இருக்கு.
குளமா இது குளம்? ஆமாம்
ஓ, இதுதான் குளமா?
ஆமாம், இதுதான் குளம். மக்கள் பயன்பாட்டுக்கோ குளிக்கிறதுக்கோ தெரியல.
ஸ்டெப் ஏ ஸ்டெப் ஏ உள்ள இறங்கு மாப்பிள்ள.
ம், குளம் பாரு போய்.
அப்படிதான் அங்க சுரங்க போதாங்க பாரு. நிறைய போகுது. ஆனா இப்போதைக்கு இது மட்டும் தான் தெரியுது, ஓரளவு தான் தெரியுது.
சிப்காட்ல இது மாதிரி இல்ல, அது பயங்கர இதா இருக்கும் உள்ள.
அடியில பார்த்தீங்கன்னா நிறைய போயம் போது தெரியுது.
இது குளிச்சாங்களா?
ஒருவேளை பாறை வளர்ந்து விட்டதா தெரியவில்லை. ஆனால் இந்த குளம் வந்து குடிக்கிறதுக்கோ இல்லை எதுக்கும் தெரியவில்லை. ஆனால் இந்த அடியில் போகிறது பாறை வளர்ந்து விட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் நமக்கு சரியாக தெரியவில்லை. நல்லா இருக்குது.
கஞ்சி சும்மல் அடித்து கஞ்சி பண்ணிட்டு.
ம் சரி போலாம் வா. இது காலப்போக்கில் மறைஞ்சது. இந்த கல்வெட்டுல வந்து ஆராய்ச்சி பண்றவங்க இதை வந்து கண்டுபிடிக்கலாம். இது வந்து எது கோ எது தெரியுது நமக்கு தெரியல. எழுத்துக்கள் பாருங்க, கல்வெட்டு எழுத்துக்கள் பாருங்க. ஒரு சில எழுத்துக்கள் மறைஞ்சு விட்டது, சில எழுத்துக்கள் தெரியுது. இது கோயில் தான். சரி ஆட்டை போட்டு
சரி,
ஒரு கல்லை போட்டு வச்சு போயிட்டு பாருங்க. இது பாருங்க, இங்க என்னதான் கருவிழா கட்டினாலும் மேல வந்து பறவைகளான இங்க சத்தம் சத்தங்கள் வச்சிருக்காங்க பாருங்க. சத்தம் தான் வேணும். சத்தங்கள் ரீப்பர் பட்டை என்று சொல்லுகிற சட்டங்கள் மூலமா தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ புதுசா புதுசா இது பண்ணிருக்காங்க. இது வந்து இது இடிச்சு போனதில்ல, இது பண்ண புதுசா செம்பு வச்சு பூசிருக்காங்க. அதுவும் ஒரு சில வந்து டேமேஜ் ஆயிருக்கு. கோயிலுக்கு சாமி ஆட்டை போட்டு ஏதோ ஒரு கலை தூக்கி காசு வச்சு வச்சுருக்காங்க. இது கடிதம் எதுனா ஒண்ணுமே இல்லை, ஒரு பள்ளி தான் செட்டில் இருக்குது.
आओ इधर आओ, इधर आओ, इधर से आओ, बताते हैं। आओ, कहाँ से? इधर से आओ, इधर इधर आ सकता है, उधर से आओ, इधर आ जाएंगे लेकिन अब वो वाला क्या बना, उस पे से उधर से आओ ना।
வந்து ஒரு சிலை வந்துருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதே ஒரு சிலை, இது ஒரு கல் இருக்குது, இன்னும் தெரியல. இதுவும் அதோ போல எவ்வளோ அழகா வந்து ரவுண்ட் வடிவில் பண்ணிருக்கு. இது நாட்டு முல்லை நல்லா இருக்கு.
आओ ना इस पे पैर रखो, आराम से पैर रखो।
எப்படி வச்சு இது எப்படி நின்னுக்குது போறியா?
பாருங்க, இந்த சிலையெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. சிலையெல்லாம் பாருங்க, என்ன அப்போல்லாம் ஒரு காலத்துல சொல்லு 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 ஐயோ சொல்லு சாமி.
இங்க பாரு, கீழே எல்லாம் சிலை தான், எல்லாம் சிலை தான்,
இங்க பாருங்க, ஒரு சிலை மேல ஒரு சிலை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சொல்லுங்க.
எல்லாம் கல்லு தான். இதே பெயிண்டிங் இதுக்கு தான் பளிச்சுன்னு போயிரு.
இருக்கிற சொல்லு. கிளாஸ் இல்ல, கிளாஸ் அடி.
Lisa sir.